நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நிறைய குளறுபடிகள் நடந்த வண்ணம் இருந்துட்டே இருந்தது. அதுல முக்கியமா எலெக்ஷன் கமிஷன் ரீதியா பல குளறுபடிகள் நடந்தது. அதை மக்கள்கிட்ட எடுத்து பேசுறதுல எதிர்கட்சிகள் எவ்வளவு செயல்பட்டாங்களோ அந்த அளவுக்கு சமூக செயற்பாட்டாளர்களும் சிவில் சொசைட்டியான மக்கள் இயக்கங்களும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தாங்க. இதோடு சேர்த்து மக்கள் பிரச்சனைகள், ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய விஷயங்கள், அரசியலமைப்பு சட்டத்தை விழுமியங்களை bjp எப்படி சிதைக்குது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை இந்த இயக்கங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா சொல்லணும்னா modi எலெக்ஷன் ரிசல்ட்டை ஒட்டி என்ன வேணாலும் பண்ணலாம், அதனால வாக்காளர்கள் உஷாரா இருக்கணும், ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய விஷயங்கள்ல அவங்க முன்னாடி நிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை தேர்தல் சமயத்தில் மேற்கொண்டு வந்தாங்க சமூக இயக்கங்கள். parakala prabhakar, teestasetalvad போன்ற முன்னணி சமூக செயற்பாட்டாளர்களும் அறிஞர்களும் இந்த தொடர்ச்சியான பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஆக கட்சிகளை தாண்டி இந்த மாதிரியான செயல்பாட்டாளர்கள் மற்றும் மக்கள் இயக்கங்களோட செயல்பாடுகள் இந்த தேர்தலில் ரொம்ப முக்கியமான பங்களிப்பை செலுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரிசல்ட்டை ஒட்டி இந்தியா கூட்டணியினர் இருநூத்தி முப்பதுக்கு மேல இடங்களை பெற்று ஒரு வலுவான எதிர்கட்சியா நாடாளுமன்றத்தில் உட்கார போறாங்க. சோ அவங்களுடைய கரங்களை வலுப்படுத்த கோரி இந்த சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் மக்கள் இயக்கங்கள் சார்பா இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு ஒரு லெட்டர் எழுதப்பட்டிருக்கு. அந்த லெட்டர்ல பல்வேறு விஷயங்களை அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை சமூக செயற்பாட்டாளர்கள் தனித்தனியாகவோ இல்ல ஒரு குழுவாகவோ சேர்ந்து அனுப்பி இந்தியா கூட்டணி கட்சிகளும் நாமளும் ஒற்றுமையா இருக்க வேண்டிய ஒரு சூழலை உருவாக்குவோம், நாம இன்னமும் செயல்பட வேண்டிய தூரம் நிறைய இருக்குன்னு சொல்லி தான் இந்த லெட்டரை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. சரி, இப்ப அந்த லெட்டர்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. அது எதுக்குன்னா, இந்த பதினெட்டாவது லோக்சபா எலெக்ஷன்ல நீங்க செயல்பட்ட விதம் அப்படிங்கிறது நாம எல்லாரும் ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்காக தொடர்ந்து போராட வேண்டிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. கிரேட் ரெக்கவரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தனிநபர்களும் குழுவா சேர்ந்தும் மக்கள் இயக்கங்களா மாறியும் சிவில் சொசைட்டிகளும் அடிமட்ட கிரவுண்ட் வரைக்குமே போய் வேலை செஞ்சிருந்தோம். நாங்க எல்லாருமே தேர்தல் ப்ராசஸ்ல ஆகட்டும், வாக்காளர்களுக்காகவே அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கிற விழுமியங்களை மக்கள்கிட்ட எடுத்து சொல்றதாகட்டும், நேரட்டிவை பில்டு பண்றதாகட்டும், வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுறதாகட்டும், சோசியல் மீடியாவிலும் சரி டிஜிட்டல் மீடியாவிலும் சரி விளம்பரப்படுத்துறதாகட்டும், பூத் கமிட்டி மேனேஜ்மெண்ட்ல பங்கு செலுத்துறதாகட்டும், இல்ல பூத் லெவல கண்காணிப்பு செய்யறதாகட்டும், இந்த எல்லா விஷயத்திலுமே மக்கள் இயக்கங்களும் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒருமித்த குரல் தான் இந்த பாஜக அரசு ஏற்படுத்தியிருக்கிற பிரச்சனைகளை மக்கள் கிட்ட எடுத்து சொல்ல முடிஞ்சது. மேலும் இந்த செயல்பாடுகள் மக்கள் மத்தியில எழுச்சி உண்டாக்கி அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமா bjp க்கு கிட்டத்தட்ட கல்லறை கட்டுற வேலையில மக்கள் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் பரப்பப்பட்ட வெறுப்புணர்வுகள், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், ஏழ்மை நிலை, விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், விளிம்பு நிலை மற்றும் சிறுபான்மையினர் மக்கள் மேல திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல்கள் அப்படின்னு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளுமே தேர்தல் பிரச்சாரங்களை எடுத்து சொல்லி இந்த bjp அரசு பரப்ப நினைச்ச வெறுப்புகளையும் அதனுடைய பிரிவினவாத செயல்பாடுகளையும் மக்களை ரிஜெக்ட் பண்ண வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே மக்கள்கிட்ட சேர்ந்திருக்கு, அது நல்ல வகையில வெளிப்பட்டிருக்கு. இதன் மூலமா சமூக செயல்பாட்டு இயக்கங்கள் இந்த பதினெட்டாவது லோக்சபா எலெக்ஷன்ல பல முக்கியமான பிரச்சனைகளை வாக்காளர்கிட்ட எடுத்து சொல்லி புது வகையான bjp அரசு உண்டாகிறதுக்கு வழிவகுத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து வருடங்களுக்கு பின்னாடி இப்போதான் ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு வலுவான எதிர்க்கட்சி அமையத்துக்கான சூழல் அமைஞ்சிருக்கு. இந்திய குடியரசு வரலாற்றிலேயே ஒரு குடிமகனுக்கு இந்த அளவுக்கு ஜனநாயகத்தின் மேலையும் ஜனநாயக நிறுவனங்கள் மேலையும் இப்படி நம்பிக்கை குறைஞ்சது கிடையாது. ஆக அதை நம்ம மறுசீராய்வு செய்யறதுக்கு ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எலெக்ஷன் ப்ராசஸ்ல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, இதை இன்னுமே முன்னோக்கி எடுத்துட்டு போக வேண்டிய தேவை நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல தான் சிவில் சொசைட்டிகளான நாமும் எதிர்கட்சிகளா இருக்கிற இந்திய கூட்டணி கட்சிகளும் நாடாளுமன்றத்தின் மூலமா ஒரு வலுவான கட்டமைப்பை மேம்படுத்தி இன்னும் பல முன்னணி செயல்பாடுகளை செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா கோடிக்கணக்கான மக்கள் நம்மளை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க. சோ அவங்களுக்கு நம்ம துரோகம் செய்யக்கூடாது, கடினமா உழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதையெல்லாம் சொல்லிட்டு சமூக செயல்பாட்டு இயக்கங்கள், மக்கள் இயக்கங்கள் மற்றும் இந்தியா கூட்டணியினர் சேர்ந்து செய்ய வேண்டிய செயல்பாடுகள் என்னென்ன இருக்கு, நாம முக்கியமா கவனம் செலுத்த வேண்டிய பகுதிகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை போட்டிருக்காங்க. அதுல முதல்ல இருக்கிறது ஒரு எதிர்கட்சிகளா நாம ஒன்று திரண்டு செயல்பட வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் நமக்கு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க, மக்களோட தீர்ப்பை நம்ம மதிச்சு செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக இந்தியா கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு பிரிவு வந்துடக்கூடாது. இந்த சமயத்துல bjp பணத்தை கொண்டும் ஆட்சி அதிகாரத்தை கொண்டும் குதிரை பேரங்களை ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையெல்லாம் இந்தியா கூட்டணியினர் சரியா கண்டறிஞ்சு அதை எதிர்கொள்ளணும். இதெல்லாம் ஒவ்வொரு தனி மனிதரோட பொறுப்பு தான், ஒரு குழுவினரோட பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மக்களோட தீர்ப்பை மதிச்சு அதை செயல்படுத்துற விதமா இங்க நம்ம பல உடனடியான வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கு. முக்கியமான பிரச்சனைகளான விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை, வெறுப்பு பிரச்சாரம், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், வறுமை ஒழிப்பு, சிறுபான்மை மக்கள் மேல திட்டமிட்டு நடத்தப்படும் தாக்குதல் ஆகியவற்றின் மேல நாம இன்னும் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கு. அதுக்காக நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த பிரச்சனைகள் எல்லாமே வரப்போற நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களில் வெளிப்பட வேணும். அப்பதான் சமூக விழுமியங்கள் காப்பாற்றப்படும். அது நல்ல ஒரு பொருளாதார சூழலை எல்லா மக்களுக்கும் சமமான பொருளாதார சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சிவில் சொசைட்டிகள் கூட வலுவான கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கு இந்தியா கூட்டணியினர் ஒரு கமிட்மெண்ட்டை கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய தேவையும் அதுக்கான வேலைப்பாடுகளும் எலெக்ஷனை ஒட்டி மட்டும் நின்று போயிடுறது கிடையாது. அதுக்கு மாறா மக்கள் இப்போ தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, அதை தான் நம்ம முன்னோக்கி எடுத்துகிட்டு போகணும். ஸோ எதிர்கட்சிகளும் சிவில் சொசைட்டிகளும் எலெக்ஷன் சமயத்தில் நல்லா செயல்பட்டாங்க, அதை இன்னுமே கண்டினியூ பண்ண வேண்டிய தேவை இருக்குது. இப்போ நாம பல விஷயங்களை செஞ்சு முடிச்சிருக்கோம், போக போக இன்னும் பல விஷயங்களை செய்வோம். அதுக்கு நாம் இப்போ ஒன்றா இருப்போம். குறிப்பாக மதசார்பின்மை சார்ந்த விஷயங்களை ரீஸ்டோர் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்தை உண்டாக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. ஸோ நமக்குள்ள எந்த பிரிவு ஏற்படுறதுக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்காம சமூக அரசியல் விஷயம் சார்ந்து நாம் இன்னும் இந்த பாண்டை வலுப்படுத்தி முன்னோக்கி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ஆட்சிகளை எதிர்கட்சியில புறந்தொல்லியோ இல்லை விவாதமே நடத்தாமல் வலுக்கட்டாயமாக தாக்கல் செய்யப்பட்ட மசோதாக்களையும் அரசியலமைப்பு சட்டத்தில் செய்யப்பட்ட மாற்றங்களையும் திரும்பி பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முக்கியமாக மூணு கிரிமினல் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா, பாரதிய அபியன் சக்ஷியா போன்ற மூன்று கிரிமினல் சட்டங்கள் இந்தியன் பீனல் கோடு மற்றும் code of criminal procedure, Indian evidence act போன்ற சட்டங்களுக்கு பதிலாக கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த சட்டங்கள் எல்லாம் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சட்டங்களுடைய அடிப்படை உரிமைகளையும் நீதி உரிமைகளையும் மீறக்கூடிய வகையில் இருக்குது.
இதை பற்றி எதிர்க்கட்சிகள் வலுவான ஒரு குரலை கொடுத்து அதை ரீவிசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரீஸ்டோர் எலக்டோரல் இன்டெகிரிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த தேர்தல் தான் மிக மோசமாக நடந்த தேர்தல். ஐடியாலஜி வைஸும் சரி, எதிர்கட்சிகளை ஒடுக்கிற விதமும் சரி, இல்லை bjp எது பண்ணாலும் எலெக்ஷன் கமிஷன் கண்டுகொள்ளாமல் இருந்து அதுக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறதும் சரி, இந்த மாதிரி நடவடிக்கைகள் இனிமே வரப்போகிற தேர்தல்கள் இந்த அளவுக்கு மோசமாக நடைபெறக்கூடாது, அதை எதிர்கட்சிகள் உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பல குளறுபடிகளை செஞ்சிருக்காரு. அது மக்கள் மத்தியில் ஜனநாயகத்தின் மேலே இருக்கிற நம்பிக்கையவே குலைக்கிற விதமாக அமைஞ்சிருக்கு. அதையெல்லாம் சீர்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அப்போதான் மக்கள் மத்தியில் ஜனநாயகத்தின் மேலே நம்மளால் நம்பிக்கை உண்டாக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. அதனால் சிவில் சொசைட்டிகளும் இந்தியா கூட்டணியினரும் ஒரு புரிதலுக்குள்ளே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொண்டு பரிமாறிக்கிட்டு நாம் பல வேலைகளை இந்த ஜூலையிலிருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சமூக இயக்கங்கள்லாம் சேர்ந்து மே இருபத்தெட்டாம் தேதி ஒரு மீட்டிங் போட்டிருக்கோம். அதில் தேர்தலை ஒட்டி சில மாற்றங்களை எங்களால் பார்க்க முடிஞ்சுது. அதை ஒட்டி நாங்கள் சில விஷயங்களை செயல்படுறதுக்காக வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை குறிப்பிடுறாங்க. இது எல்லாத்தையும் இந்தியா கூட்டணி கட்சியினரோட சேர்ந்து நடத்த விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று, முன்னாடியே சொன்ன மாதிரி தேர்தல் நடைமுறைகளை இன்னும் வலுப்படுத்த கோரி People's Commission for Election Integrity அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செயல்படுத்த வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேர்தல் ப்ராசஸ்லையும் சரி, இல்லை அரசு நிர்வாகத்திலையும் சரி, எந்த இடத்துல இம்மிடியட்டான ஆக்ஷன் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது, அதையெல்லாம் கண்காணித்து செயல்படணும். மேலும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் செய்கிற குளறுபடிகளை நம்ம சரி செய்ய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்போ அமைஞ்சிருக்கிற ஆட்சியில் அமைச்சரவையில் பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்கு. யார் அமைச்சராக நியமிக்கிறது, அவங்களுக்கு எந்த துறையை கொடுக்கறது அப்படின்னு பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்கு. அது மக்களுடைய தீர்ப்பை பிரதிபலிக்கலை. ஆக இதில் நம்ம கவனம் செலுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சபாநாயகரை தேர்ந்தெடுக்கிற விஷயத்தில் நம்முடைய குரல்களை நம்ம எழுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஜனநாயகத்தை முறையாக கொண்டு போகிறதாகட்டும், இல்லை அரசியலமைப்பு சட்டத்தின் வழியே நாடாளுமன்றம் நடக்கிறத சபாநாயகர் தான் உறுதிப்படுத்துவார். ஆக அதுக்காக நம்ம குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மக்கள் தீர்ப்பை பிரதிபலிக்கிற வகையில் முதல் நூறு நாள் வேலை திட்டப்பாடுகளை நம்ம செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி இருக்குது. நம்ம எல்லாம் சேர்ந்து வேலை செய்வோம். சமூக செயற்பாட்டாளர்களும் மக்கள் இயக்கங்களும் கட்சி கூட உறுதுணையாக இருக்கும். நாங்கள் அந்த அசூரன்ஸை தரோம், எல்லாரும் கோஆர்டினேஷன் பண்ணி ஒன்றிணைஞ்சு வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லி இந்த லெட்டரை முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த லெட்டரில் சொல்லியிருக்கிற மாதிரியே இந்த அரசுக்கு எந்த அளவுக்கு நல்லபடியாக செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறதோ அதே மாதிரி ஒரு நல்ல எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டிய கட்டாயம் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு இருக்குது. அதை தான் சிவில் சொசைட்டிகள் வெளிப்படுத்தியிருக்காங்க. மேலும் உங்களுடைய கரங்களை வலுப்படுத்துறதுக்காக நாங்களும் கூட நிற்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்க. சமூக அமைப்புகளும் கட்சிகளும் சேர்ந்து ஒர்க் பண்ணால் இங்கே நிறைய விஷயங்களை பண்ணலாம் அப்படிங்கிற நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் உடனடியாக செய்ய வேண்டிய தேவைகள் என்ன, நாம் செய்ய வேண்டிய மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயில்டாக பட்டியல் போட்டு எழுதியிருக்கிறாங்க. இதெல்லாம் இந்தியா கூட்டணியினருக்கும் சமூக செயல்பாட்டுகளுக்கு மட்டும் இருக்கிற பொறுப்பு கிடையாது, மக்களாகிய நமக்கும் இருக்கிற பொறுப்பு அப்படிங்கிறத உணர்த்திருக்கிறாங்க. ஸோ இனிமே வரப்போகிற அஞ்சு வருஷன்றது ரொம்ப முக்கியமானது. bjp யோட modi யோட மூன்றாவது முறை ஆட்சி நடக்க இருக்கு. பத்து வருடங்களில் ஜனநாயக அமைப்புகளை சீரழிக்கிறது, ஜனநாயக கூறுகளை சீரழிக்கிறது, அரசியலமைப்பு சட்டத்தை சீரழிக்கிறது அப்படின்னு பல வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க.
அது இந்த அஞ்சு வருஷத்துலையும் தொடராமல் இருக்கிறதுக்கு மக்களாகிய வாக்காளர்களாகிய நாம விழிப்போடு இருக்கணும். அதை தான் இந்த லெட்டர் வலியுறுத்திருக்கு.